ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி ஐந்தில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இங்கு திமுக சார்பில் சந்திரகுமார் களமிறங்கியுள்ளார். இந்த தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தேமுதிகவும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் இத்தொகுதியில் போட்டியிடுவது குறித்து பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு அறிவிப்பு வெளியிட்டுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளார். தமிழக கவர்னர் ரவியின் செயல்பாடுகள் அரசியல் சாசனத்திற்கு எதிராக உள்ளதால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முதல்வருக்கு ஆணவம் நல்லது அல்ல என தெரிவித்துள்ள தமிழக கவர்னர் ரவி, முதலமைச்சர் ஸ்டாலின் தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர் பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராகவும் இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி. இத்தகைய ஆணவம் நல்லதல்ல. பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பை உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்துவிடாதீர்கள். அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள் என்று தனது அறிக்கையில் கவர்னர் ரவி தெரிவித்துள்ளார். யார் அதிகாரத்தில் இருந்தாலும் ஜனநாயக முறையில் தேர்தல் நடத்தப்படுவதில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் வளரும் கட்சி என்பதனால் ஈரோடு தேர்தலில் போட்டியிடுவோம் என்று கூறியுள்ள சீமான், பொங்கல் அன்று வேட்பாளர் அறிவிப்பு வெளியாகும் என்று கூறியுள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீதேவி சிவானந்தம், லட்சுமி சோமசுந்தரம் உள்ளிட்ட அயலக தமிழர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விருதுகளை வழங்கி பேசினார். அப்போது மொழியை மறக்காதீங்க, இந்த மண்ணையும் மக்களையும் மறக்காதீங்க, உங்கள் உறவுகளை மறக்காதீங்க என்று அறிவுரை கூறினார். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கும் அப்பகுதியில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் பெரும் தீங்கை ஏற்படுத்தும் பெருங்குடி குப்பை ஏரி உலை திட்டத்தை கைவிடாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக தலைவர் அன்புமணி எச்சரித்துள்ளார். டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக பார்லிமெண்டில் உரிமை மீறல் நோட்டீஸ் அளிக்க இருப்பதாக அதிமுக எம்பி தம்பிதுரை கூறியுள்ளார். தேனி மாவட்டம் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீஸ் ஸ்டேஷனில் கொள்ளையடிக்க முயற்சித்த வாலிபர் கால் எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் மதுரை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மகாராஷ்டிராவில் பாஜகவின் தேர்தல் வெற்றியுடன் சரத்பவாரின் நீண்டகால துரோக அரசியல் முடிவுக்கு வந்தது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார்.
கிரிக்கெட் ரசிகர்களின் ஏகபோக விளையாட்டு விருந்தாக கருதப்படும் I P L cricket போட்டி தொடர் மார்ச் இருபத்தி மூன்றில் தொடங்குவதாக பி சி சி ஐ அறிவித்துள்ளது. இதுவரை பதினேழு I P L சீசன்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு நடப்பது பதினெட்டாவது சீசன்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.